ஆக்கத்திறனை வளர்க்கும் முறைகள். ஆக்கத்திறனை எப்படி எப்படிலாம் மாணவர்கள்கிட்ட வளர்க்கலாம் அப்படின்னு பாருங்கள். வகுப்பறையில் பாடச் செயல்கள் செய்யும் போது மாணவர்களை சுதந்திரமாக செயல்பட அனுமதித்தல். மாணவர்களை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கலாம். அறிவியல் கண்காட்சிகள் அமைத்து மாணவர்களின் அறிவியல் மனப்பான்மைகளை வளர்க்கலாம். இது பிற்காலத்தில் ஆக்க கண்டுபிடிப்புகளுக்கு உதவும். காகித வேலைப்பாடு, ஓவியம் வரைதல், வண்ணம் தீட்டுதல், பொருத்து அட்டைகளை கொண்டு உருவங்கள் உருவாக்குதல் போன்றவை அழகுணர்ச்சியை தூண்டி ஆக்கத்திறனை வளர்க்கும். பாருங்கள், இதெல்லாம் வந்து அழகுணர்ச்சியை தூண்டி ஆக்கத்திறனை வளர்க்கும். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அழகுணர்ச்சியை தூண்டி ஆக்கத்திறனை வளர்க்குறது எதுன்னு சொல்லி கேட்கலாம். காகித வேலைப்பாடு, ஓவியம் வரைதல், வண்ணம் தீட்டுதல், பொருத்து அட்டைகளை கொண்டு உருவங்கள் உருவாக்குதல். குழந்தைகளை அடிக்கடி சுதந்திரமாக வினா எழுப்பச் செய்து உடனுக்குடன் சரியான விடை பகர்வதால் கற்றலிலும் சிந்திப்பதிலும் ஊக்கம் பிறக்கிறது. சுதந்திரம் கொடுக்கணும், அதே மாதிரி சரியான விடை அவங்களுக்கு உடனுக்குடனே சொல்லிடணும். அப்படி செய்யும்போது கற்றலிலும் சிந்திப்பதிலும் ஊக்கம் பிறக்கிறது. கற்றலிலும் சிந்திப்பதிலும் ஊக்கம் பிறக்கிறது. ஊக்கம் ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு உரமாக அமையும். ரொம்ப முக்கியம் பாருங்க. ஊக்கம் ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு உரமாக அமையும். ஊக்கம் ரொம்ப முக்கியம். ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு ஊக்கம் ரொம்ப முக்கியம். விளையாட்டில் ஆர்வமுள்ள மாணவர்களின் புலனுறுப்புகள் சுறுசுறுப்புடன் செயல்படும் தன்மை பெறுகிறது. சுறுசுறுப்பு ஆக்கத்திறனுக்கு அவசியமாகிறது. ஸோ சுறுசுறுப்பும் ஆக்கத்திறனுக்கு அவசியம். களப்பயணங்கள், கல்வி சுற்றுலா போன்றவை வகுப்பறை சோர்வில் இருந்து விடுபட்டு சுதந்திர உணர்வை தருகிறது. சுதந்திர உணர்வு ஆக்கத்திறனை பெற உதவும். ஸோ சுதந்திர உணர்வும் ஆக்கத்திறனை பெறத்துக்கு உதவுது. நூலகத்தில் தனிமையில் அமர்ந்து புத்தக துணையுடன் சிந்திக்கும் பழக்கம் ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். ஸோ தனிமையில் அமர்ந்து புத்தகத்தை படிக்கிறது, அந்த சிந்திக்கிறது, அது கூட ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். ஆசிரியரின் அச்சுறுத்தலும் அதட்டலும் ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு ஒருபோதும் உதவாது. ஸோ அச்சுறுத்தலும் அதட்டலும் குழந்தைங்க மனசு தான் பாதிக்கும், ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு ஒருபோதும் உதவாது. மாறாக ஆசிரியரின் அன்பு, அரவணைப்பு, பாராட்டுதல் குழந்தைகளின் ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். குழந்தைகளுடைய ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுறது ஆசிரியருடைய அன்பு, அரவணைப்பு, பாராட்டு இதெல்லாமே உதவும் கண்டிப்பாக. ஆசிரியர்கள் வகுப்பில் சர்வாதிகாரியாக செயல்படுவதை தவிர்த்து ஏதுவாளராக செயல்படுவது அவருக்கும் மாணவர்களுக்கும் இடையே நல்லுறவை ஏற்படுத்தி மாணவர்களை சுதந்திரமாக சிந்திக்க வழிவகுக்கும். இதனால் ஆக்கத்திறன் துளிர்விட துவங்கும் என்பது திண்ணம். ஸோ ஆசிரியர்கள் வந்து வகுப்பறையில் சர்வாதிகாரியாக நடந்துக்கக்கூடாது, ஏதுவாளராக நடந்துக்கணும். இதனால் ஆசிரியருக்கும் மாணவருக்கும் நல்ல உறவு ஏற்படும். இதனால் ஆக்கத்திறன் துளிர்விட துவங்கும் அப்படின்றது உண்மை. ஸோ பார்த்தீங்கன்னா உண்மை நிலை உணர்வு ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு உதவும். உண்மை நிலை உணர்வு ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு உதவும். குழு விவாதம், கருத்தரங்கள், மன்ற செயல்பாடுகள், படைப்பாளிகளின் சொற்பொழிவுகள் மாணவர்களின் ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். கட்டுரை, கவிதை, பாட்டு, ஓவியம் வரைதல், விளையாட்டு போன்றவற்றில் போட்டிகள் வைத்து பரிசுகள் அளிப்பது மாணவர்களின் ஆக்கச்சிந்தனையை தூண்டி ஆக்கத்திறனை வளர்க்க உதவும்.